Welcome to all in one Nandhini channel. இது உங்கள் ஆன்மீக தேடலுக்கான சேனல். எந்த எண்ணெயில் தீபம் ஏற்றினால் என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம டெய்லியுமே வீட்டில் தீபம் ஏற்றோம், அதே மாதிரி கோவில்லையும் தீபம் ஏற்றோங்க. அதில் நம்ம பயன்படுத்தக்கூடிய எண்ணெயோடைய நன்மைகள் நமக்கு என்னென்ன கிடைக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு நமக்கு என்ன தேவையோ அதை பொறுத்து அந்த எண்ணெயை நம்ம வீட்லேயும் கோவில்கள்லையும் பயன்படுத்துவோம். அது எந்த எண்ணெய்க்கு என்ன மாதிரியான பலன்கள் நம்ம வாழ்க்கையில் கிடைக்குங்கிறது தான் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இன்னும் ஆல் இன் ஒன் நந்தினி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதாவது எந்த எண்ணெயில் நம்ம தீபம் ஏற்றினா என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசு நெய் இல்லைன்னா வந்துட்டு இந்த பசு நெய்யிலே வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான பசு நெய்யாக இருக்கும். நீ முடிஞ்ச அளவுக்கு நீங்களே உங்கள் வீட்டில் தயாரித்த பசு நெய் அப்படிங்கிறது தான் வந்து நல்லது. இதில் தீபம் ஏற்றணும் அப்படின்னா சகல செல்வங்களும் சுகங்களும் கிடைக்கும், லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். இதுவே நல்லெண்ணெயில் வந்து தீபம் ஏற்றினீங்கன்னா மகா விஷ்ணுவோட அனுகிரகம் கிடைக்கும். விளக்கெண்ணெயில் தீபம் ஏற்றினீங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும், அதே மாதிரி அன்பும் நீடிக்கும். வேப்பெண்ணெயில் இந்த வேப்பெண்ணெய், நெய், இழுப்பெண்ணெய் இது மூணையும் சேர்த்து நீங்கள் தீபம் ஏற்றினீங்க அப்படின்னா முன் ஜென்மத்தில் நீங்கள் செய்த பாவம், தெரிஞ்சு தெரியாமல் பண்ணக்கூடிய பாவங்கள் வந்து நீங்கும். அதே மாதிரி விரும்பியது கிடைக்கும். குலதெய்வ வழிபாட்டுக்கு நல்லது. தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றினீங்கன்னா விநாயகருக்கு ரொம்ப ரொம்ப உகந்ததுங்க. எந்த ஒரு செயல்களை ஆரம்பிக்கும் போதும் விநாயகருக்கு தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றிட்டு ஆரம்பிங்க. தொட்டது துலங்கும். இப்போ இதில் உங்களுக்கு என்ன தேவையோ அந்த எண்ணெயில் நீங்கள் தீபம் ஏற்றிட்டு வந்தீங்கன்னா அது உங்கள் வாழ்க்கையில் நடந்தேறும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் தெரியணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க.